உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு மூன்று கிரகங்களினுடைய சேர்க்கை. உங்களுடைய ராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவத்தில் sukiran உச்சம் பெற்று, தனஸ்தானாதிபதியும் பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி sukiran உச்சம் பெற்று, அதே வீட்டில் Rahu நின்று அவருடன் சனி பகவான் இணையக்கூடிய இந்த அமைவு, இந்த மூன்று கிரகங்களுடைய இணைவு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைவுகளை உண்டாக்கிடும். ஏழாம் பாவம் பலம் பெறுது. ஏன்னா அந்த பாவாதிபதி குரு பகவான் பரிமாற்ற யோகத்துல நிற்கிறார். இவர் அவர் வீட்டிலும் அவர் இவர் வீட்டிலும், சுக்கிரனும் குருவும் பரிமாற்ற, அசுர குருவும் தேவகுருவும் பரிமாற்றம். அப்ப இந்த ஏழாம் பாவம் வலும் பெறும் பொழுது அவர்களது பார்வைகள் விழக்கூடிய இடம் மிகச்சிறந்த ஆற்றலை உருவாக்கிடும். அது உங்களுடைய ராசியவே பார்க்கக்கூடிய அமைவு. அப்படி பார்க்கக்கூடிய இந்த அமைவால ஒரு புறம் கண்டக சனி உருவாகுது உங்களுக்கு. பட் அந்த சனி ஒரு புறம் இருந்தாலும் குரு பார்வையும் உங்க ராசிக்கு விழுது. அப்போ இந்த குரு பார்வை கோடி நன்மைகள் உண்டாக்கிடும். அந்த குரு பகவான் வீட்டில் நிற்கக்கூடிய சனி பகவானுடைய சில தாக்கங்கள் கூட இதுல டவுன் ஆகி அவர்கள் மூவரும் ஒன்று இணைந்தால் அந்த ஜாதகமே யோக ஜாதகம். ஒரு ஜாதகத்திலே இந்த சனி Rahu பிளஸ் sukiran இணைந்தால் மிகச்சிறந்த ராஜயோகம், அது சாதிக்க பிறந்த ஜாதகம்னு சொல்லிடுவோம். அப்பேற்பட்ட ஒரு அமைவு தான் இது. இந்த அமைவு அந்த இடத்துல ஐம்பத்தி ஒரு நாட்கள் இருக்கும். குறிப்பாக உங்களுடைய ராசியில ஏழாம் வீட்டில் இது நடக்கக்கூடிய நாட்கள் காலகட்டம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியில் இருந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் இந்த இடத்துல இருக்கும். இந்த காலகட்டங்களில் பலம் பெறும் இடங்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஏழாம் இடம் பலம் பெறும், இன்னொன்று நாலாம் இடம் பலம் பலம் பெறும். அப்போ ஏழு நாலு ரெண்டாம் இடம் ஒன்பதாம் இடம், அப்புறம் ஐந்து ப்ளஸ் ஆறு இந்த இடங்களும் உங்களுக்கு ஆவரேஜாக ஒர்க் அவுட் ஆகும். இது எல்லாமே உங்களுக்கு டாப் லெவலில் வேலை செய்யும். அப்போ இந்த இடத்திற்கு அதிபதிகள் யார்ன்னு பார்த்தா நான் சொன்ன அந்த ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடியவங்க மட்டும் இல்லாமல் பரிமாற்ற யோகத்தில் இருக்கக்கூடிய குருவும். அப்போ இது எதை சார்ந்த விஷயங்கள்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நான் சொன்ன இந்த ரெண்டாம் வீடுன்னு சொன்னது தனம், செல்வம், செல்வாக்கு, குடும்பம், உங்களுடைய வாக்கு, பேச்சு, சாதுர்த்தியம், இது எல்லாமே கொடுத்த வாக்கை கூட காப்பாற்றிடுவீங்க. இந்த நேரத்தில் சொன்னதை செஞ்சிருவீங்க. உங்கள் லைஃப்பில் நீங்கள் சொன்னது அந்த நேரத்தில் நடக்கும். அந்த லெவலுக்கு அது பாசிட்டிவான ஒரு நிலையை உருவாக்கும். ஏன்னா தனஸ்தானாதிபதி ஏழாம் வீட்டில் உச்சமடைவது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? ஒரு வேலை இது கன்னிராசியின் கன்னிராசியில பிறந்த பெண்ணினுடைய ஜா ஒரு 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 அமைப்புன்னு வைங்க. நீங்க கன்னிராசியில பிறந்தவங்க உங்களுடைய கணவர், அதாவது கன்னி ராசியில் பிறந்த பெண்களினுடைய கணவருக்கு மிகச்சிறந்த ராஜயோகத்தை கொடுக்கும். எப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல தான் இந்த இந்த அமைப்பை உருவாக்குது. அப்போ தனஸ்தானாதிபதி ஏழில் போய் உச்சம் அடைஞ்சு பாக்யாதிபதி ஏழில் உச்சம் அடையும் போது உங்களுடைய கணவருடைய வாழ்க்கையில மிகச்சிறந்த யோகத்தை உண்டாக்கிடும். தீராத பிரச்சனை தீரும். ரொம்ப நாளாக கடன் சுமைகளில் மன உளைச்சலுக்கு ஆளாகி இனம் புரியாத வலி வேதனைகளை சந்திச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு பெரிய லெவலில் கை கொடுத்துரும். பாக்கியங்கள், அவருக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் எல்லாமே கிடைக்கும். அந்த பார்வை உங்க மேலேயும் விழுது, அது உங்களுக்கும் நடக்கும். அப்போ அந்த பாக்கியம்ன்றது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப நாளாக புத்திரபாக்கியம் இல்லைன்னு நினைச்சு வருத்தப்பட்டவங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். ரொம்ப நாளாக வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு அமையவே இல்லை, ஒரு பூமி வாங்கி ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், இல்லை டைரெக்டாக வீட்டையே வாங்கணும்னு நினைக்கிறேன்னு நினச்சி ஏக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ அந்த வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்கள் வாழ்க்கையில் தொழில் ரீதியில் பெரிய இலக்கை உருவாக்கிடுவீங்க. நேம் உங்களுக்குன்னு ஒரு பிராண்டை உருவாக்கிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு உருவாக்கிடும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா குடும்ப ரீதியில் தனம், செல்வம், செல்வாக்கு பெருகக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இந்த இரண்டாம் இடமும் ஒன்பதாம் இடமும் டாப் லெவலில் வேலை செய்யும். ஒன்பதாம் இடம் உங்களுடைய கணவர் சா அதாவது கணவர் மட்டுமில்லை, உங்களுடைய தகப்பனார் சார்ந்த ஒரு இடம், தந்தை வழி சொத்துக்கள் உங்களை வந்து அடையும். இது ஆண் ராசியா இருந்தாலும் சரி, பெண் ராசியா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஒன்பதாம் பாவம் தன் தந்தை சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி தன்னை வந்து அடையும். தன் தந்தைக்கு ஆரோக்கிய ரீதியில பாதிப்புகள் இருந்தாலும் அது சரியாகக்கூடிய நிலைமைகள் உருவாகிடும். தந்தைக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகி மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த இரண்டாம் பாவம்ன்றது நிறைய பேர் கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சந்திக்கக்கூடிய சூழல்கள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியே வரக்கூடிய ஒரு அருமையான அமைவு, ஒன்றிணைந்து வாழக்கூடிய தருணத்தை உருவாக்கக்கூடிய நேரம் நான் சொன்ன இந்த நேரத்தில் அது உருவாகும். இரண்டாம் பாவம் மட்டுமல்ல, இரண்டாம் பாவாதிபதி பலம் பெறும் பொழுது அது மிகுதியான செல்வாக்கு உருவாக்கிடும். திடீர் அதிர்ஷ்டமும் யோகத்தையும் உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாயிடும். அதிர்ஷ்டம் யோகம்ன்றது நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பொருள் ரொம்ப நாளாக விலை உயராம இல்லாம உயர்வு இல்லாம அதனால அந்த பணம் முடக்கடி திடீர்னு இப்போ நல்ல ஒரு விலை உயர்வு கிடைச்சி அதனால் பெரும் லாபத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாத்தையும் கிடைச்சிடும். அதுலேயும் குறிப்பாக சொல்ல நாலாம் பாவம் பலம் பெறுது. தாய் வழி உறவு முறைகளில் இருக்கக்கூடிய மனச்சங்கடங்கள் நீங்கி ஒரு நல்ல ஒன்றிணைந்து ஒரு மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதுலேயும் தாய் வழி சொத்துக்கள் வர வேண்டியது இருந்தாலும் வரும். மேற்கொண்டு அந்தஸ்து மரியாதை கௌரவம் உயரக்கூடிய இடம். அந்த நாலாம் பாவம் ஒருத்தருடைய வாழ்க்கையில வண்டி வாகனங்களை குறிக்கும், மண் மனை பூமி சார்ந்த இடத்தை குறிக்கும். அதுவும் உங்களுக்கு கைக்கூடி வரும். இந்த நேரத்தில் அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதுல சுக்கிரனும் வண்டி வாகனத்திற்குரியவர் தான். அவர் பார்வையும் உங்க ராசியில விழுது. அப்போ நூறு சதவீதம் உங்களுக்கு இந்த தருணத்தில் இந்த நேரத்தில் இந்த வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு ஹை கிளாஸாக வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இந்த நாலாம் பாவம் சுகஸ்தானம் சொல்லுவோம், ஆரோக்கியத்துக்கு சம்மந்தப்பட்ட இடமும் சொல்லுவோம். ரொம்ப நாளாக தீராத பிரச்சனை உடல் ரீதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இப்போ தீரப்போகுது. அதிலிருந்து ரிலீஃப் ஆக போறீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த ஆறாம் பாவமும் ஐந்தாம் பாவமும் ஏழாம் பாவத்தில் நிற்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள், போட்டி, பொறாமைகள் விலகும். நீங்க ஒரு தொழில இறங்கி செய்யறவங்க எப்படி நீ செஞ்சிட போறன்ற அளவுக்கு நேரடியாக சொல்லி சொல்லாம மறைமுகமா எல்லா விதத்திலையும் தொந்தரவுகள் கொடுத்தவங்க கூட விலகி போகக்கூடிய ஒரு நிலைகள் உண்டாக்கிடும். அதுலேயும் குறிப்பா சொல்லணும்னா நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் அது வந்து ஒரு சிறந்த வளர்ச்சிக்குரிய பாதையை உருவாக்கிடும். அதனால ஹார்ட் ஒர்க்கை வெயிட்டாக இறங்கி செயல்படுத்துங்க. ஒரு நல்ல ரிசல்ட் அடைய போறீங்க. குரு பகவான் ஒன்பதில் இருக்கக்கூடிய காலமே மே மாதம் அந்த பதினாறாம் தேதி வரைக்கும் தான். அந்த காலகட்டத்திற்குள் உங்களுடைய தேவைகள், உங்களுடைய எஸ்டிமேட்டுகள் எந்த லெவலுக்கு வெயிட்டை இறங்கி செயல்படுத்த முடியுமோ கண்டிப்பாக அதற்குரிய மூவ் பண்ணுங்க. ஏன்னா கன்னிராசி என்பர்கள் ரொம்ப டேலண்டடான பர்சன். நீங்கள் தெளிவாக யோசிப்பீங்க, ரொம்ப ரிஸ்க் எடுப்பீங்க, உண்மையாக இருப்பீங்க, ஓப்பன் டைப்பாக இருப்பீங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. வாழ்க்கையில் இப்படி ஓப்பனாக யதார்த்தமாக இருந்து நிறைய நிறைய பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திச்சிட்டீங்க. உங்களை மாதிரி மற்றவங்க இல்லைன்ற மன வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பரவாயில்லை, இதெல்லாம் ஒரு புறம், எல்லாம் நன்மைக்கே. பட்ட கஷ்டங்களும் இழப்புகளும் உங்களுக்கு வேண்டிய இழந்த அந்த வலி வேதனைகளும் உங்களுக்கு கிடைச்ச ஒரு அனுபவம் தான். அடுத்த அடி எடுத்து வைக்கும் பொழுது மீண்டும் சரிவுகளை சந்திக்காத அளவுக்கு சில அனுபவங்களை கடந்து வந்தாச்சு. அதனுடைய வலி வேதனைகளை சந்திச்சிட்டீங்க. இந்த அனுபவத்தை ஊன்றுகோலாக பயன்படுத்தி பெரிய இலக்கை அடையக்கூடிய வாய்ப்புகள் வரக்கூடிய தருணங்களில் உங்களுக்கு உருவாக போகுது. ஹண்ட்ரட் பர்சன்ட் போல்டாக இறங்கி செயல்பட்டீங்கன்னா பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகிடும். ஆக கன்னிராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலம் மட்டுமல்ல, மாணவ மாணவிகளுக்கு படிப்பு ரீதியில் ஒரு நல்ல மேன்மைகள் பிறக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் இன்னும் அட்வான்டேஜ் நீங்கள் எடுக்கணும்.
கண்டகச்சனி ஏழில் இருக்கிறதுனால அந்த படிப்பு ரீதியில் பிள்ளைகளினுடைய கவன குறைவுகள் கண்ணுக்கு தெரியும். பட் இருந்தாலும் சனிக்கிழமையான தெய்வ வழிபாடுகள் பக்கம் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போய் ஒரு கற்பூரத்தை ஏற்றி கும்பிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வேலைகளை நீங்கள் தொடங்கினால் அது ரொம்ப நல்லா இருக்கும். அதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். அது சனிக்கிழமை தோறும் செய்யுங்க. அந்த நெகட்டிவ் நீங்கி இருக்கக்கூடிய இந்த பாசிட்டிவ் எல்லாமே டாப் லெவலில் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் லக்ஷ்மி பூஜை, ஒன்றும் இல்லை, நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம். வீட்டிலேயே மகாலட்சுமி படத்தை வச்சு மனசார கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றி வழிபட்டாலே அந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் அசைவம் சாப்பிடாம சைவ சா உணவு மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். அதுவே உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு மாற்றங்களையும் மாறுதல்களையும் கொடுத்துரும். மூவ் பண்ணுங்க, நூறு சதவீதம் ஒரு நல்ல சக்சஸ் அடைவீங்க. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கள் ஒரு நல்ல மேன்மைகள் அடைவாங்க. பெற்றவர்களுடைய ஒரு ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே உங்களுக்கு சரியாகி மீண்டும் ஒரு நல்ல இலக்கை நோக்கி அடி எடுத்து வைப்பீங்க. ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் அடி எடுத்து வைக்க போகிறீங்க. மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு அரிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி இறங்கி செயல்படுத்தினால் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடையலாம். நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் பொறுத்தே இந்த பலன்கள் மாறுபடும். அதில் ஆறு ஏழு பலனுக்கு மேலே இருந்தால் இன்னும் டாப் லெவலில் வேலை செய்யும். திசா புத்திகள் இன்னும் ஹை கிளாஸாக இருந்தால் சொல்ல வேண்டியதே இல்லை, அதனுடைய ரிசல்ட்டே வேறு. அதனால் ஜனன ஜாதகத்தை பாருங்கள். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகள் எடுத்தீங்கன்னா அதுவே உங்கள் லைஃப்பில் பெரிய லெவலில் கிளாரிட்டி கிடைச்சிடும். ஆக கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.